ஒரு வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் இருக்கிறது, எது முதலில் அடி வாங்கும்? இன்று முதல் 90 நாளுக்கு என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும் என்பதை சம்பத் சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மீறி நடக்கவில்லை என்றால் அவரை நான் கேட்பேன் என்று எழுதி வைங்க. 90 நாளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கணும்னா அதுக்கு நான் பொறுப்பு. டெக்னாலஜி வளர்ந்ததுனால வாஸ்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்ததுனால் வாஸ்து என்ற ஒரு விஷயத்தில் அதிகமான தவறுகள் ஏற்படுகிறது. அந்த நெகட்டிவ் உள்ள இருந்ததுன்னா அனைத்துமே அடி வாங்கும். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய புத்திகளும் உங்களுடைய சிந்தனைகளும் தான் மாறிவிட்டது. அதற்கு காரணம் அந்த நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு. என்ற உங்க வீட்டில் வடமேற்குல பிரச்சனை இருக்குன்னா டைமுக்கு நீங்கள் சாப்பிட முடியாது. அப்புறம் ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு வரும், போய் போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிங்க, 2 நாள் சாப்பிடவே மாட்டீங்க.
சார், இப்போ நேரத்தோட சாப்பிட்டு கரெக்டாக டைம் தூங்கி எல்லாமே சரியா பண்ணியும் வீடு சரியில்லைன்னா எதனா பாதிப்பு ஏற்படும்?
ஆ ஆ ஆ வீடு சரியில்லைன்னா முதல்ல நீ நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. நீ நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குறீங்கனாலே உங்கள் வீட்டில் ஒரு நல்ல அமைப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். நேரத்துக்கு நான் சாப்பிட்றேன், நேரத்துக்கு நான் தூங்குறேன் அப்படின்றது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஆனால் வீடு வாஸ்துக்கும் இதற்கும் சம்மந்தம் உண்டானா கண்டிப்பாக உண்டு. உங்கள் வீட்டில் வடமேற்கில் பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், டைமுக்கு நீங்கள் சாப்பிட முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வடமேற்கில் பிரச்சனை இருக்குன்னா டைமுக்கு நீங்கள் சாப்பிட முடியாது, நான் எழுதி தரேன். சரி சார், இதை எப்படி சார் நான் வந்து நம்புறது? உங்கள் வீட்டில் வடமேற்கில் ஒரு பள்ளத்தை தோண்டி பாருங்க, தோண்டி பாருங்க. அப்புறம் ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு வரும், போய் போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிங்க, 2 நாள் சாப்பிடவே மாட்டீங்க. ரிஸ்க் எடுத்து ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தோண்டி பாருங்க. இல்லை சார் அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் வேணாம் அப்படின்னா விட்டுருங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. ஸோ நேரத்திற்கு சாப்பிடுவது என்பது என்னன்னு முதல்ல தெரியுமா? சூரியன் அஸ்தமனமான பிறகு ஒருத்தவங்க சாப்பிடக்கூடாது, அதுதான் உண்மையிலே நேரத்துக்கு சாப்பிடுவது. இன்னைக்கெல்லாம் தூக்கம் யாருக்குமே வரதில்லை. நான் படிக்கும் காலத்திலே தூர்தர்ஷன் சேனல்ல ஒரு நியூஸ் வரும் மாலையில், அப்படியே ஒரு மியூசிக் வரும் பின்னாடி பிஜி மோட அப்படியே வளைய வளையமாக வந்து சுற்றி அப்படியே ஒரு நியூஸ் வரும். அந்த நியூஸே எங்கள் ஊரில் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஊரே தூங்கிடும். புரியுதுங்களா? இன்னைக்கு எங்கள் ஊரில் நைட்டு 12 மணிக்கு பசங்க இன்ஸ்டாவில் நோண்டிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால இன்னைக்கு தூக்கம் கெட்டு போச்சு.
உணவு முறை மாறி போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் வாஸ்து தான் நான் சொல்லுவேன். சார் என்ன சார் எல்லாத்துக்கும் வாஸ்து? ஆமாம், எல்லாத்துக்குமே வாஸ்து தாங்க காரணம். நீங்கள் தண்ணி குடிக்கிறதுல கூட வாஸ்து சொல்ல முடியும் அப்படின்றது தான் உண்மை. ஒருத்தவங்க இப்போ ஒரு கேள்வி, ஒரே கேள்வி தான் மேடம், அந்த கேள்வி இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்கள், நான் மக்களுக்கு இன்னும் தெளிவாக அதை சொல்லிடுறேன். ஒருத்தவங்க டைமுக்கு சாப்பிட்றாங்க, டைமுக்கு தூங்குறாங்க,
டைமுக்கு தூங்க, எல்லாமே சரியா பண்றாங்க.
எல்லாமே சரியாக பண்ணுறாங்க,
வாஸ்துக்கும் இதுக்கும் எதாவது சம்மந்தம் உண்டா? அதனால நெகட்டிவிட்டி எதுனா இருக்கா?
பாசிட்டிவ் நிச்சயமாக உண்டு. நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு சாப்பிட்றாங்கனாலே உடல் ஆரோக்கியம் இருக்கனாலே அவங்க வீட்டில் நிச்சயமாக பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே சார். இப்போ வாஸ்து குற்றங்கள் வந்து நிறைய இருக்கு. தினசரி பழக்கம் அப்படின்னு வந்து ஒன்று சொல்றாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நைட் தூங்குறது, சாப்பிட்றது அப்படின்றது. இப்போ இந்த வீட்டில் NEGATIVE ENERGY இருந்தா எது ஃபர்ஸ்ட் அடி வாங்கும்? தூக்கமா, வேலையா, இல்லை அவங்களோட பர்சனல் விஷயங்களா?
ஒரு வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் இருக்கிறது, எது முதலில் அடி வாங்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நெகட்டிவ்னா இப்போ என்ன நெகட்டிவ்? என்ன நெகட்டிவ்? நெகட்டிவ்னா என்ன நெகட்டிவ்? செய்வினை செய்து வைப்பதா? கிடையாது. ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் பிறரை புறம் பேசுவதும், பிறரை பார்த்து பொறாமைப்படுவதும், பிறரை பின்னால் குறை கூறுவதும் தான் நெகட்டிவ். அந்த பழக்கம் யார்கிட்டலாம் இருக்கும் அவங்க வீட்டிலலாம் பிரச்சனை இருக்கும். சார் யார் சார் பின்னாடி போய் புறம் பேசுவாங்கன்னா அவங்க வீடு வாஸ்து குறையா இருக்கும், அவர்கள் புறம் பேசுவதை வேலையாக வைத்திருப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். என் மேலே நம்பிக்கை இருந்து என்னை தொடர்ந்து ஃபாலோ செய்யக்கூடிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தாலும் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களே, உடனே போயிட்டு அப்படியே இந்த வீடியோ பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி டேட்டை போட்டு டெம்பிள் எக்ஸ்பிரஸில் சம்பத் சுப்பிரமணிய சார் சொன்னார், எழுதிங்க. இன்று முதல் 90 நாளைக்கு நீங்கள் யாரை பற்றியும் குறை சொல்லாமல், உங்ககிட்ட மற்றவங்க யாருன்னா வந்து மற்றவங்கள பற்றி குறை பேசினா கூட, எப்பா என்ன மற்றவங்க கிட்ட நீ குறைலாம் என்கிட்ட சொல்லாத, நான் ஒரு சாமிக்கு விரதம் இருக்கிறேன், நான் கொஞ்ச நாளைக்கு வந்து யாரை பற்றி குறை பேசக்கூடாதுன்னு ஒரு சாமியார் சொல்லிக்கிறாருன்னு சொல்லுங்கள். சாமியார்னு சொன்னால் தான் நம்மளால் நம்புவான், நம்மளால் அப்போ தான் நம்புவான். தயவு செய்து சொல்லுங்கள், சாமியார்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஒரு சாமியார் சொன்னார் யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு, நான் ஒரு 90 நாளைக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி எழுதி வச்சு, இன்று முதல் 90 நாளுக்கு நான் யாரை பற்றியும் குறை பேச மாட்டேன், என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும் என்பதை சம்பத் சுப்பிரமணிய அவர்கள் சொல்லியிருக்கிறார். மீறி நடக்கவில்லை என்றால் அவரை நான் கேட்பேன் என்று எழுதி வைங்க. 90 நாளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கணும்னா அதுக்கு நான் பொறுப்பு. சேலஞ்ச் பண்ணுறேன். தன்னெஞ்சறிவது பொய்யேற்க பொய்து பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் திருவள்ளுவர் சொல்லுகிறாருங்க. எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க நம்ம மகான்கள் முன்னோர்கள். சும்மாவா? ஒரு ஒரு மூல நூலையும் படிச்சு பாருங்க. பிறரை பற்றி பேசுவதும், பிறரை அவதூறாக பேசுவதும், பிறரை புறம் பேசுவதும், பிறரை குறை பேசுவதும் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ். அதை விட ஒரு நெகட்டிவ் இந்த உலகத்தில் செய்வன கூட கிடையாதுன்றான்.
புரியுதுங்களா? அந்த ஒரு நெகட்டிவ் முதல்ல நீங்கள் வெளியே அனுப்புங்க. உங்கள் வாழ்க்கையில் வாஸ்துவே குறையாக இருந்தாலும் சரியான ஒரு தருணத்தில் நீங்கள் சரியான வீட்டில் குடியேறுவீங்க. 90 நாளைக்கு இருந்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டை பார்த்துட்டிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் யாரை பற்றியும் குறை பேச மாட்டீங்க. குறை பேசுவது தான் நெகட்டிவ். அந்த நெகட்டிவ் உள்ளே இருந்ததுன்னா அனைத்துமே அடி வாங்கும், அனைத்துமே அடி வாங்கும். தூக்கம் அடி வாங்கிச்சுனாலே பர்சனல் லைஃப் அடி வாங்கும், தூக்கம் அடி வாங்கிச்சுன்னா சாப்பாடு அடி வாங்கும், எல்லாமே அடி வாங்கும். அதனால் ஒரு மனிதன் நெகட்டிவான எண்ணங்களை வெளியே அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம், சாப்பாடு, மன வாழ்க்கை அனைத்துமே நல்லா இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பிறரை புறம் பேசுவதை நிறுத்தினாலே போதும், நெகட்டிவ்க்கு அங்கே வேலையே இருக்காது. இதுதான் முக்கியமான நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சார், இப்போ இருக்கிற கண்டிஷன்ல எல்லாருமே வந்துட்டு இண்டிவிஜுவல் வில்லா அந்த மாதிரி நிறைய வீடுகள் வந்து இப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறவங்களே லோன் போட்டு வாங்கிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டெக்னாலஜிக்கலான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல வாஸ்து வந்து எப்படி செயல்படும், அது எப்படி வந்துட்டு அவங்க ஹேண்டில் பண்ணலாம்னு கேட்குறாங்க.
அதாவது டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இப்போ வந்து வாஸ்து வேலை செய்யுமான்னு கேட்குறீங்களா? இல்லை டெக்னாலஜி வளர்ந்ததுனால வாஸ்துலையும் எதனா டெக்னாலஜி ரீதியாக அப்டேட் இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த கருத்துக்களை பதிவிடும் பொழுது மிக தெளிவாக பதிவிடுங்கள் மக்களே. ஏனால் உங்களுடைய கருத்துக்கு பதிலளிக்கக்கூடிய நாங்களும் தெளிவாக பதிலளிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் வாழும் இல்லாமல் தலையில்லாத நீங்கள் கருத்துக்களை பதிவிடாதீங்க. ரெண்டாவது, உங்களுடைய கருத்துக்கு பதில் வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், எந்த மாவட்டம் பதிவிடுற முதல் அந்த மாதிரி யார் கமெண்ட் போடுறீங்களோ அவங்களுடைய கருத்துக்கு இமிடியேட்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க கருத்தில், டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, சரி வளர்ந்துருச்சு, இப்போ எப்படி வாஸ்து வேலை செய்யுன்னு கேட்குறீங்க. ஓகே ரைட், நல்ல கேள்வி. அதுதானே மேடம் கேள்வி. டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இப்போ வாஸ்து எப்படி வேலை செய்யும்? இப்போது 1100ன்னு ஒரு நோக்கியால ஒரு ஃபோன் இருந்தது. அந்த ஃபோனை எடுத்தவுடனே நம்ம பேசணும், என்ன பேசுவோம்? ஹலோ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஐஃபோன் 16 Pro Max வந்துருச்சு. அந்த ஃபோனும் டெக்னாலஜி வைஸு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருந்தாலும் அந்த ஃபோன்லேயே என்ன சொல்கிறோம்? ஹலோன்னு தான் சொல்லுவோம். கான்செப்ட் ஒன்று தான். டெக்னாலஜி வளர்ந்து விட்டது, அதனால் கிழக்கு மேற்காக மாறிவிடாது, மேற்கு தெற்காக மாறிவிடாது. டெக்னாலஜி வளர்ந்து விட்டாலும் வாயில் தான் சாப்பிட வேண்டும், மூக்கில் தான் சுவாசிக்க வேண்டும். அறிவியல் வளர்ந்து விட்டாலும் இயற்கை சீற்றங்கள் வந்துவிட்டால் அழிவு நிச்சயம். என்ன டெக்னாலஜி? டெக்னாலஜி வளர்ந்து என்ன? இப்போ டெக்னாலஜி வளரவோ தான் நீங்கள் கேமராவில் வீடியோ பார்க்குறீங்க. ஓகே ரைட்டு, அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குல்ல. தொடர்ந்து வீடியோ பார்த்தா கண்ணு போயிடும், பிரைட்னஸ் அதிகமாக வச்சா கண்ணு ஃபால்ட் வரும், ஒரு மாதிரி தான். அப்போது டெக்னாலஜி வளர்ந்ததுனால வாஸ்துல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்ததுனால் வாஸ்து என்ற ஒரு விஷயத்தில் அதிகமான தவறுகள் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரில் போயிட்டு குழந்தை இல்லாத ஒருத்தவங்களை தேடினா ஊருக்கு ஒருத்தவங்க இருந்தது ஒரு காலம். இன்னைக்கு தெருக்கு 10 பேர் இருக்கிறாங்க ஃபெர்டிலிட்டி ஐவிஎஃப் பண்ணுறவங்க. டிவோர்ஸ் ஆகுறது அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு ஆள் இருக்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு தெருக்கு 10 பேர் டிவோர்ஸ். அப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்ட்டு வாழ்க்கையை தொலைச்சின்னு இருக்கோம். அதுதான் உண்மை. என்ன டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறோம்? டெக்னாலஜி வளர்ந்துருச்சு தான், ஈகோ ஜாஸ்தி ஆயிடுச்சு நான் சொல்கிறேன். கணவனை பார்த்து பயந்த காலங்கள் போய் கணவன் மனைவியை பார்த்து பயப்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் வாஸ்து தான். அதனால் என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும், என்னதான் இன்னும் அதிகப்படியான ஏஐ சிஸ்டம்ஸ் வந்தாலுமே வாஸ்து என்பது எப்பொழுதுமே மாறாத நிலையான ஸ்திரமான தன்மையை கொண்டது. கிழக்கு கிழக்கு தான் சூரியன், சூரியன் தான் மேற்கு, மேற்கு தான் சனி, சனி தான். ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். டெக்னாலஜி வளர்ந்ததுனால கண் இருக்கிற இடத்துல மூக்கு, மூக்கு இருக்கிற இடத்துல கண்ணு இருக்க முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் செய்யக்கூடிய தவறு, காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு தான். நைட்டில் தூங்குறோம் இல்லையா, அது மாறிடுச்சா? காலைல கண் விழிக்கிறோம் மாறி விட்டதா? சாப்பிடுகின்ற வாய் மாறிவிட்டதா? சுவாசிக்கின்ற மூக்கு மாறிவிட்டதா? சிந்திக்கின்ற மூளை மாறிவிட்டதா? எதுவுமே மாறலை. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய புத்திகளும் உங்களுடைய சிந்தனைகளும் தான் மாறிவிட்டது. அதற்கு காரணம் அந்த நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 டெக்னாலஜிகள் வந்தாலுமே வாஸ்து என்பது என்றுமே மாறாத நிலையான ஸ்திரமான தன்மையை கொண்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மேடம்.